சமீபத்தில் குஜராத்தில் நடந்த விமான விபத்து நம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம் இறந்தவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை தருவானாக இது போன்ற விபத்துகளை மட்டும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் மார்க்கம் என்ன சொல்லி தருகிறது முதலாவது விஷயம் நடந்தது குரான் சொல்லுகிறது குல்லை யுசீவனா இல்லாம கத்தப் அல்லாஹு லனா அல்லாஹ் ஜல்லேஷான் ஒரு விதியில் எது எழுது வைத்திருக்கிறானோ அது நடந்து முடிந்து விட்டது அவ்வளோதான் நடந்ததெல்லாம் விதியில் இருந்தது அது முடிந்து விட்டது இன்ஷா அல்ல நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் நாமும் பயணம் செய்கிறோம் நாமும் அடுத்த ஊருக்கு போகிறோம் வேற ஊருக்கு போகிறோம் ட்ரெயினில் போகிறோம் பஸ்ஸில் போகிறோம் ஃப்ளைட்டில் போகிறோம் காரில் போகிறோம் எல்லா இடத்துக்கும் நாமும் போகிறோம் போகும் பொழுது இது போன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருக்க நாம் போக வேண்டிய இடத்துக்கு சலாமத்தாக போய் சேர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்வது இந்த மூன்று சிங்கள் இன்ஷா அல்லாஹ நாம் பேணி வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட மரணத்தை விட்டு இன்ஷா அல்லாஹ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக காப்பாற்றுவார் முதலாவதாக நாம் பிரயாணத்தில் செல்லும்போது துவா ஓதுக்கொள்ள கொள்ள வேண்டும் அல்லாஹ் அலி ஹுசல் நம் கற்றுக் கொடுத்து துவானம் ஒதிக்கணும் சுஹானல் நதி ஸஃப்பர்லனா ஹாத வமா குன்னால் அஹு முகரினீன் வைன்னா இல அரப்பினால் அமுன் முஹலிமுன் எங்களுடைய சக்திக்கு வசப்படுத்த முடியாத இந்த வாகனத்தை எங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்த அல்லாஹ்மே மிக பரிசுத்தமானவன் மேலும் நாம் அனைவரும் அவன் பக்கமே திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்ற இந்த துவாவை பிரயாணத்துக்கு முன்னால இன்ஷால நம்ம ஓதிக்கணும் முதலாவது இரண்டாவதாக நம்ம எந்த நாள்ல நம்ம சஃபர் செய்ய போறோம் எந்த நாள் நம்ம பிரயாணத்துக்கு போக போறோமோ அந்த நாள்ல நம்ம பஜர தொழுது பஜர டெய்லி தொழுக வேண்டும் அது அவசியம் தான் பொருள் தான் கட்டாய கடமை தான் மறுமையில் கேட்கப்படுகிற முதல் கேள்வி தொழுகை பெற்றுதான் அப்ப என்றைக்கு நாம் சஃபர் செய்கிறோமோ அன்றைய நாள்ல நம்ம பஜர தொழுது வருவோம் என்பதாக சொன்னா அல்லா நிச்சயமாக விபத்துகளை விட்டு பாதுகாப்பான் ஏன் என்று சொன்னால் ரசூல் சல்லாஹ் சொல்லி காட்டுவார்கள்

முன்னாலே நம்மால் முடிந்த அளவுக்கு நம்மளால எவ்வளவு முடியுமோ நம்ம சக்தி எல்லாம் எவ்வளவு கொடுத்துருக்கிறோம் அந்த அளவுக்கு நம்ம சதக்கா கொடுத்து விட்டு வெளியே போகிறது சதகா கொடுத்து கொடுத்து விட்டு நம்ம போகிறது சதக்காவுடைய சிறப்பை பற்றி வசூல் சல் அல்லாஹு அலேஸ்லாம் சொல்வார்கள் தர்மங்கள் செய்வதால் அல்லாஹ் அல்லா ஜில்லேஷன் அவங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்கக்கூடிய எல்லா விதமான பலா முசிபத்தையும் எல்லாம் தூரப்படுத்தி விடுகிறான் என்பதாக வசூல் சல் அல்லாஹு அலேவாஸ்லாம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் எனவே நிச்சயமாக நாம பிரயாணத்தில் போகும்பொழுது சதக்கா கொடுத்து விட்டு போகணும் போறோம் ஊருக்கு போறோம் அல்லது டூருக்கே போறோம் அல்லது நம்ம வேலைக்காக நீ வெளியூருக்கு போகிறோம் என்று சொன்னால் செய்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக சிதக்காக்கள் விட்டு போக வேண்டும் தானும் தர்மங்கள் வேண்டும் எனவே அல்ல நம்மை எல்லாவிதமான திடீர் மரணங்களை விட்டும் விபத்தில் ஏற்படக்கூடிய விபத்துகளை விட்டும் அதில் ஏற்படக்கூடிய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று அவல்களை நிச்சயமாக செய்துவிட வேண்டும் முதலாவதாக நாம் பிரயாணத்துடைய அந்த துவா ஓதினும் இரண்டாவதாக நாம் அன்றைய நாள் ஃபஜர் கண்டிப்பாக சொல்வதற்கிருக்க வேண்டும் மூன்றாவதாக அல்லாஹுடைய பாதையில் சதக்கா செய்துவிட்டு நாம் செல்ல வேண்டும் இந்த மூன்று அமல்கள் என்று சொன்னால் நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு மனசிலுக்கு எல்லா விதமான துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகா